அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சரின் திறனாய்வு தேர்வு T N C M T S E July ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செய்திக்குறிப்பு ஏற்கனவே டிஜி இணையதளத்தில் வந்து நமக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது முதன்முறையாக சென்ற வருடம் தமிழ்நாடு அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது நிறைய மாணவ மாணவிகளுக்கு வந்து உதவியாக இருந்தது. இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு சென்ற வருடம் ஐநூறு மாணவர்கள் ஐநூறு மாணவிகள் வந்து தேர்ச்சி பெற்று அவர்களுக்கு வந்து ஊக்கத்தொகை வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது வந்து முழுவதுமாக எல்லாருமே வரவேற்கிறாங்க. தமிழ்நாடு அரசிற்கு வந்து ஆசிரியர்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் கல்வியாண்டிற்கான தேர்வை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. யார் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அரசு பள்ளிகளில் மட்டும் இப்போ இந்த கல்வியாண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் கல்வியாண்டில் பதினோராம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த தேர்வில் பங்கேற்கலாம். பிரைவேட் ஸ்கூல் வந்து கலந்துக்க முடியாது. ஒன்லி கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் லெவன்த்து படிக்கக்கூடிய, இந்த வருஷம் வந்து லெவன்த்து இப்போ வருவாங்கல்ல, போனோம் இப்போ டென்த்து எழுதி பாஸ் பண்ணி இப்போ லெவன்த்து ஸ்கூலில் சேர இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மட்டும், அரசு பள்ளிகளில் படிக்கிறவங்க மட்டும் இந்த தேர்வை வந்து எழுதலாம். ஐநூறு மாணவிகள் ஐநூறு மாணவர்கள் வந்து தேர்வு செய்வாங்க. ஐநூறு பாய்ஸு ஐநூறு கேர்ள்ஸு. இடஒதுக்கீடு முறை இடஒதுக்கீடு முறை பின்பற்றி தான் ஐநூறு மாணவர்கள் ஐநூறு மாணவிகள் வந்து தேர்வு செய்வாங்க. இந்த அரிய வாய்ப்பினை எல்லோரும் பயன்படுத்திக்கணும். மாணவ மாணவிகளுக்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறோம். அதே போல் ஆசிரியர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை என்னவென்றால், இந்த தேர்வில் அதிகமான அளவு மாணவர்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி தேர்வில் எல்லா மாணவர்களையும் பங்கு பெற செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் எல்லாத்தையுமே கேட்டுக்கிறேன். நம்மளுடைய லெவன்த்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இதை சார்ந்து விழிப்புணர்வு நம்ம அதை ஏற்படுத்தணும். ஏன்னா இது வந்து இந்த தேர்வில் வந்து வெற்றி பெற்றுட்டாங்கன்னா, அவங்க அந்த ஐநூறு பேருக்குள்ளார இடஒதுக்கீடு முறையில் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கல்வியாண்டிற்கு பத்தாயிரம் ரூபாய், அதாவது பத்து மாதத்துக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் வீதம் எது வரைக்கும் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இளநிலை பட்டப்படிப்பு வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு கல்வியாண்டிற்கு பத்தாயிரம் ரூபாய் வீதம் அவருக்கு வந்து ஊக்கத்தொகை வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக இந்த வாய்ப்பினை வந்து எல்லாருமே பயன்படுத்திக்கணும். சரி, என்ன சிலபஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு தமிழ்நாடு அரசின் ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்புகளில் கணிதம், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தில் உள்ள பாடத்திட்டங்களின் அடிப்படையில் அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து இரு தேர் அதாவது இரு தாள்களாக தேர்வு நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. முதல் தாள் வந்து கணிதம் மட்டும் காலையில் அறுபது மார்க் இருக்கும். மதியானம் வந்து சயின்ஸும் சோசியலும் இருக்கும். காலையில் தேர்வு பொறுத்த வரைக்கும் பத்து டு பன்னெண்டு, மதியம் வந்து ரெண்டு டு நாலு, இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம டிஜி இணையதளத்தில் தான் விண்ணப்பிக்கணும். இது முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விண்ணப்பங்கள்லாம் வந்து ஸ்கூல்லேயே உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்க வேண்டிய லாஸ்ட் டேட்டு பார்த்தோம்னா இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளால மாணவர் பயிலும் பள்ளி தலைமை ஆசிரியரிடம் ஒப்படைக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளார நீங்கள் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணி உங்கள் ஹெட்மாஸ்டர்கிட்ட கொடுத்தா போதும். இதுதான் வந்து நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜூலை இருபத்தி ஓராம் தேதி வந்து நமக்கு வந்து தேர்வுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லாருமே இப்போ நீங்கள் நைன்த்து டென்த்தில் படித்த சயின்ஸு, சோசியல், மேக்ஸ் இது மட்டும்தான். இதை வந்து முடிந்த அளவுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியப்படுத்தி அரசு பள்ளிகளில் இப்போ பதினோராம் வகுப்பு சேரக்கூடிய மாணவ மாணவிகளை இந்த தேர்வில் அதிகமான அளவு பங்கேற்க செய்யணும்னு சொல்லி நம்ம கோரிக்கை வச்சுக்கிறோம். அனைவருக்கும் மிக்க நன்றி.